தமிழுக்கும் சிந்தனைக்குமான தொடர்பு பற்றி பேசியிருக்கேன், எழுதியிருக்கேன். அதன் தொடர்ச்சியாக சினிமாவும் சிந்தனையும் குறித்து கொஞ்சம் பேசலாம். நான் அதிகம் தமிழில் வாசிப்பதில்லை, சினிமாக்கள் பார்ப்பதில்லை, தொலைக்காட்சி பார்ப்பதில்லை, தமிழ்நாட்டு செய்திகளையும் பெரிதாக தெரிந்து கொள்வதில்லை. ஏன்னா எனக்கும் அதுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. ஆனால் என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சாதான் நம்ம நிகர உலகத்தில் நிலை கொள்ள முடியும். அதனால் இப்போ சமீப காலமாக குறிப்பாக தேர்தல் குறித்த விவரங்களை தெரிந்து கொண்டு வருகிறேன். என்னுடைய ஆர்வம் ஆன்மீகம். ஆன்மீகம்ங்கிறது எல்லோற்றை எல்லாவற்றையும் உள்ளடக்கியது. ஆன்மீகத்தில் எந்த பிரிவுமே இருக்கக்கூடாது என்பதுதான் என்னுடைய புரிதலும் அனுபவமும். ஆனால் நம்ம எதில் நம்ம ஈடுபாடு காட்டுறோம், நம்ம நேரத்தை செலவிடுறோங்கிற நம்ம கவனம் இருக்கணும். ஏன்னா நம்முடைய வாழ்க்கை மிகவும் குறுகியது. நம்ம யாரும் நீண்ட நாட்கள் வாழப்போவது கிடையாது. அறுபது, எழுபது, எண்பது வயசு அதுதான் வந்து ஒருத்தருக்கு விதிக்கப்பட்ட ஆயுள். அதையே நம்ம முழுமையாக வாழ்வோம்னு சொல்ல முடியாது. நாளைக்கு நாம் உயிரோடு இருப்போம் என்பதற்கு எந்த உத்தரவாதமும் கிடையாது. அதனால் நம்ம நேரத்தை எப்படி செலவிடுறோங்கிறது மிகவும் முக்கியம். நமக்கு தேவையான, நமக்கு அவசியமான முக்கியமான விஷயங்களில் தான் நம்ம நேரத்தை செலவிடணும். அதன் அடிப்படையில் தான் நான் தமிழில் சினிமாக்களை பார்ப்பது கிடையாது, அதிகம் வாசிப்பது கிடையாது. அதனால் தமிழில் நல்ல சினிமாக்களே கிடையாது அப்படிங்கிறது அர்த்தம் கிடையாது. நிறைய சினிமாக்கள் பார்த்துருக்கேன், நிறைய படங்கள் எனக்கு பிடித்தும் இருக்குது. ரொம்ப ஜாலியான படங்களும் பார்ப்பேன், சீரியஸான படங்களும் பார்ப்பேன், குக்கு வித் கோமாளி போன்ற நிகழ்ச்சிகளையும் பார்ப்பேன். ஆனால் இப்போது கடந்த சில வருடங்களாக இதில் எதுலேயுமே நான் அதிகம் ஈடுபடுவது கிடையாது. இந்நிலையில் நம்ம சினிமாவை எப்படி பயன்படுத்துகிறோம் அப்படிங்கிற புரிதல் நம்மளுக்கு வேணும். ஏன்னா தமிழில் எனக்கு பலர் மீது கடும் கோபம், எரிச்சல் இருக்குது. அதையெல்லாம் நான் எழுத்தில் விரிவாகவே எழுதியிருக்கேன். ஏன்னா தமிழ் மக்கள் அடிப்படையில் ரெண்டு விதமாக சொல்லலாம். அவங்களுக்கு அதிகம் தெரியாத அப்பாவிகள்னு சொல்லலாம், இன்னொன்று அடிமுட்டாள்கள்னு சொல்லலாம். ஒரு சிலர் கோவப்படலாம், ஒரு சிலர் ஏற்றுக்கொள்ளலாம். அது நீங்கள் எப்படி உங்கள் புரி எடுத்துக்கொள்கிறீங்கிறத பொறுத்து. ஒரு பெர்னாட் ஷாவை பற்றி ஒரு நிகழ்ச்சி சொல்லுவாங்க. ஒரு நிகழ்வில் அவர் பேசிக்கிட்டு இருக்கும்போது அவர் சொல்லுவாராமா, இங்கே வந்திருப்பவர்களை பாதி பேர்கள் முட்டாள்கள் அப்படிம்பாரு. உடனே எல்லாருக்கும் கோவம் வந்துடுது. அது எப்படி நீங்கள் முட்டாள்கள்னு சொல்லலாம்? நாங்கள் எவ்வளோ காசு கொடுத்து உங்களை பார்க்கறதுக்காக வந்திருக்கோம், உங்கள் நீங்கள் பேசுறதை கேட்கறதுக்காக வந்திருக்கோம், நீங்கள் எவ்வளோ பெரிய அறிவாளி, சிந்தனையாளர், நீங்கள் இப்படி சொல்லலாமா? நல்லா கோச்சிக்கிறாங்க. உடனே சாரி, தப்பு, நான் மாற்றிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு, இங்கே இருப்பவர்களில் ஐம்பது சதவீத சதவிகிதத்தினர் அறிவாளிகள் அப்படிங்கிறாங்க. உடனே எல்லாம் கைதட்டி விசில் அடிச்சுறாங்களாமா. யோசிச்சு பாருங்க, இந்த ரெண்டுலேயும் ஏதாவது மாற்றம் இருக்கா?
உண்மையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம எல்லோருக்குள்ளேயுமே அறிவு, அனுபவம் இருக்குது. எல்லோருக்குள்ளேயுமே ஞானம் இருக்குது. நாம் யாருமே முட்டாள்கள் கிடையாது. அதே சமயம் அந்த அறிவு, ஞானம்ங்கிறது எது குறித்து இருக்குங்கிறத நம்ம கவனிக்கணும். அதன் அடிப்படையில் தான் நாம் அறிவாளிகளாக இருந்தாலும் புத்திசாலிகளாக இருந்தாலும் அடிமுட்டாள்களும் கூடன்னு நான் சொல்லுவேன். நம்ம எல்லோருக்குமே இந்த இருக்குது. இப்போ நான் இவ்வளோ விரிவாக பேசுகிறேன் அப்படின்னா எனக்கு என்னுடைய ஆர்வம், விருப்பத்தின் படியில் நான் தெரிஞ்சுவிட்ட விஷயங்களை பற்றி பேசுகிறேன். எனக்கு வந்து எளிமையான விஷயங்களை பற்றி ஒன்றுமே தெரியாது. ஒரு சாதாரணமான விஷயம், ஒரு காஃபி கடைக்கு போய் காஃபி ஆர்டர் பண்ணாங்க கூட எனக்கு வந்து அது ஒரு நிறைய டென்ஷன் பிடிச்ச வேலை உண்மையிலேயே. ஏன்னா எனக்கு சில பிர குழப்பங்கள் உண்டு. என்னுடைய மொழி குறித்து, என்னுடைய ஆங்கில உச்சரிப்பு குறித்து உள்ளுக்குள்ளே சில தயக்கம், குழப்பமெல்லாம் இருக்குது. அதனால் போய் ஒரு வெள்ளைக்காரங்களுக்கு முன்னாடி என்ன வேணும்னு கேட்டோம்னா எனக்கு ஒரு நர்வஸ்னஸ் வந்துடும். ஏன்னா நிறைய நம்மளை சுற்றி இருப்பாங்க. அதுவும் ஸ்டார்பக்ஸ் மாதிரி கடைக்கு போனோம்னா ஒரு காஃபி கொடுங்கன்னு கேட்டால் கொடுக்க மாட்டாங்க. அவங்ககிட்ட ஏகப்பட்ட ஆப்ஷன்ஸ் இருக்கும். இது வேணுமா, அது வேணுமா, இது வாங்கினீங்கன்னா இவ்வளோ விலை, அது வாங்கினா இவ்வளோ சீப்பாக கிடைக்கும், இப்படி எல்லாம் நிறைய கேட்பாங்க. அதையெல்லாம் கேட்டு அதுக்கெல்லாம் பதில் சொல்லிக்கிட்டு இருக்கிற அளவுக்கு எனக்கு பொறுமை கிடையாது. அந்த அளவுக்கு எனக்கு புரிதலும் கிடையாது உண்மையிலேயே. சுற்றிலும் மற்றவங்க இருக்கிறாங்கங்கும்போது எதையாவது சொல்லி குழப்பிடுவோமோ அப்படி இப்படின்னு பயத்தில் ஏதோ வாங்கிட்டு வந்துடுவேன். அதனால ஸ்டார்பக்ஸ்க்கெலாம் நான் போகவே மாட்டேன். அந்த அட்மாஸ்பியரே வந்து அந்த ஆம்பியன்ஸே நீ எல்லாம் இங்கே உள்ளே வர தகுதி இல்லாதவன்னு சொல்கிற மாதிரி எனக்கு தோணும். அப்படியே காஃபி வாங்கணுன்னா கூட நான் என்ன பண்ணுவேன்னா மொபைலில் ஆர்டர் பண்ணிவிட்டு, ஏன்னா மொபைலில் எனக்கு என்ன தேணுமோ அதை நானே சூஸ் பண்ணிக்க முடியும். அதை ஆர்டர் பண்ணிவிட்டு நான் போய் அப்புறம் போய் கலெக்ட் பண்ணிவிட்டு வந்துக்குவேன். ஏன்னா யாரும் எனக்கு கேள்வி கேட்க மாட்டாங்க, தொந்தரவு பண்ண மாட்டாங்க. மேலும் நம்மில் பலரும் இந்த மாதிரியான நிலைமையில தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். இன்றைக்கு வந்து இணையம் பரவலாக கிடைக்கிது, அமேசான் ஃபேமஸாக இருக்குன்னு அதுதான் காரணம். ஏன்னா நான் அமேசானில் என்ன வாங்குறேன்னா எனக்கு பிடித்ததை நான் வாங்குவேன். ஆனால் ஒரு கடையில் போய் ஒருத்தர்கிட்ட அதை குறித்து கேள்வி கேட்டு புரிந்து கொண்டு அதெல்லாம் தேவை கிடையாது எனக்கு. நான் கூகுள் பண்ணி பார்த்து எனக்கு என்ன வேணுமோ அதன் அடிப்படையில் வாங்கிக்குவேன். ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, நம்ம எல்லோருமே புத்திசாலிகளாக இருந்தாலும் எல்லா இடத்துலையும் எல்லா விதத்துலையும் புத்திசாலிகளாக இருக்க முடியாது. சிலதில் நம்ம முட்டாள்களாக தான் இருப்போம். அதுதான் இயல்பு. இதை நம்ம ஏற்றுக்கொள்ளணும் எல்லோருமே. நம்ம அந்த முட்டாள்தனத்தையும் நம்ம புரிந்து கொள்ளும் போது தான் நம்ம உண்மையிலேயே புத்திசாலி ஆகிறோம். சாக்ரடீஸ் வந்து அவர்தான் உலகிலேயே மிகச்சிறந்த அறிவாளின்னு சொன்ன சொல்லப்பட்ட போது அவர் சொன்னாராமா, எனக்கு ஒன்றே ஒன்று தான் என்னை பற்றி தெரியும், எனக்கு எதுவுமே தெரியாதுன்னு சொன்னார். உண்மையா அதனால தான் அவர் மிகச்சிறந்த அறிவாளியாக கருதப்பட்டார். அதன்படி நம்முடைய அறியாமைகளை நம்ம தெரிந்து கொள்ளும் போது தான் நம்ம உண்மையிலேயே அறிவுள்ளவர் ஆகல் ஆகிறோம்.
தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் எல்லாருமே தங்களை அறிவு ஜீவிகளாக, புத்திசாலிகளாக காட்டிக்கொள்ள முயல்கிறார்கள். அதுதான் தமிழ்நாட்டின் முட்டாள்தனத்துக்கு அடிப்படையான காரணம். உண்மையிலே நம்ம அறிவாளிகளாக இருந்தோம்னா நம்ம வாழ்க்கை இப்படியா இருக்கும் யோசிச்சு பாருங்க. நம்ம இப்படிப்பட்ட படங்களை எடுத்துகிட்டு இருப்போமா? இப்படிப்பட்ட நூல்களை எழுதிக்கிட்டு இருப்போமா? தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளை பார்த்துக்கிட்டு இருப்போமா? நடிகர்களை அரசால விட்டுக்கிட்டு இருப்போமா? எந்த தகுதியுமே இல்லாதவங்க தான் இன்றைக்கி தலைவர்களாக இருக்காங்க, பிரபலங்களாக இருக்காங்க, பெரும் செல்வாக்கு கொண்டு இருக்காங்க. அந்த நிலைக்கு நம்ம அனுமதிச்சிருப்போமா? அதே சமயம் அதை கேள்வி கேட்டு அதையெல்லாம் திருத்துற நிலையிலையும் நாம இல்லை. எளிய மக்கள் வந்து எப்படியாவது செஞ்சு வாழ்க்கையை வாழ்ந்தா போதுங்கிற நிலைமையில தான் இருக்காங்க. அவங்களுக்கு வழிகாட்ட வேண்டிய நிலைமையில் இருக்கிறவங்க தான் அறிவாளிகள், புத்திசாலிகள், எழுத்தாளர்கள் போன்றவர்கள். கலைஞர்களும் அதுக்குள்ள அடக்கம். ஆனால் அவங்க என்ன செய்கிறாங்க பாருங்க. அவங்க இன்னும் சமூகத்துக்காக எதுவும் செய்யறது கிடையாது. அவங்க வந்து தங்களை மேம்படுத்தி கொள்வதுதான் குறியா இருக்காங்க. இதுக்கு பல உதாரணங்களை சொல்ல முடியும். நான் அதையெல்லாம் எழுதியிருக்கேன், அதையெல்லாம் இங்கே பேச விரும்பலை. ஸோ தமிழை பொறுத்த வரைக்கும், தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் சிந்தனையாளர் என்பவரே கிடையாது. ஏன்னா சிந்தனையாளர் என்பவர் ஏதாவது ஒரு துறையில் ஆழ்ந்த அறிவு கொண்டிருக்கணும். ஒரு சிந்தனையை வெளிப்படுத்துவதற்கு ஒரு பொறுப்புணர்வு இருக்கணும். தான் எந்த அடிப்படையில் அந்த சிந்தனையை தனக்கு உருவானது, எதன் அடிப்படையில் அதை நான் வெளிப்படுத்துகிறேன், அதனால் என்னென்ன விளைவுகள் ஏற்படலாம் அப்படிங்கிற ஒரு புரிதலாவது இருக்கணும். சிந்தனையை வெளிப்படுத்தினா அதை குறித்து உரையாட, விவாதிக்க தயாராக இருக்கணும். அப்படிப்பட்ட ஒருவர் தான் சிந்தனையாளர். போகிற போக்கில் காக்கா வந்து ஆய் போயிட்டு போகிற மாதிரி எதையாவது சொல்லிட்டு போகிறதுக்கு பேர் சிந்தனை கிடையாது. அதனால தான் வந்து தமிழை ஆங்கில லிபியில் எழுதலாம்லாம் சொல்லிக்கிட்டு காலரை நிமித்திட்டு தெரிஞ்சுக்கிட்டு தெரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அப்படி சொன்னவர் அதை நிரூபித்து காமிக்கலாம்ல, அதுக்கு எவ்வளவு செலவாக போகுது, எவ்வளோ நேரம் ஆக போகுது. நம்மளை பெரும்பாலும் தமிழில் எழுதுகிறோம் அப்படின்னா ஆங்கிலத்தில் டைப் பண்ணி டிரான்ஸ்லிட்ரேஷன் மூலமாக தான் தமிழில் எழுதுகிறோம். டிரான்ஸ்லிட்ரேட் பண்ணாமல் அப்படியே போட வேண்டியது தானே. எவ்வளோ எழுதிக்கிட்டு இருக்காரு, யாராவது அதை பற்றி கேட்குறோமா? இப்படி தான் சிந்தனையாளர்னு சொல்லி அடிமூட்டாளுகள்லாம் மேலே வந்துக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு வந்து சினிமா ஒரு மிகப்பெரிய ஒரு தீய சக்தி மாதிரி உருவாகிட்டு இருக்கு. ஏன்னா ஒருத்தர் வாசிக்கலாம், வாசிப்பது வந்து மிகச்சிலர் தான் செய்யறாங்க. ஸோ அதனால் ஒரு எழுத்தில் வந்து ஒரு காத்திரமான சிந்தனையை முன் வச்சா ஏற்றுக்கொள்ளலாம். ஏன்னா அதை வாசிப்பது சிலர் தான் வாசிப்பாங்க, சிலர் தான் அதை புரிந்து கொள்வார்கள், சிலர் தான் கேள்வி கேட்பாங்க. அதனால் பெரிய பாதிப்பு இருக்காது.
ஆனால் சினிமாங்கிறது எல்லோருமே பார்க்கக்கூடியது. தமிழ்நாட்டில் எல்லாரும் சினிமா முன்னாடி அலையிறாங்க. எழுத்தாளர்களே சினிமாவுக்கு வசனம் எழுதுறதான் தங்கள் வாழ்க்கையின் குறிக்கோளாக கொண்டிருக்காங்க. நிறைய எழுதி முடிச்சுட்டு என்ன பண்ணுறாங்க, அப்புறம் யாராவது பெரிய நடிகராக பார்த்து அவங்க படத்துக்கு வசனம் எழுதி அப்படியே வாழ்க்கையில் செட்டில் ஆகிறதுக்கு தான் நிறைய பேர் எழுதுறாங்க. அப்படிப்பட்டவர் ஒருத்தர் முன்வைக்கும் சிந்தனையில் என்ன உண்மை இருக்கும்? அவங்க அப்படிப்பட்டவர் எடுக்கிற சினிமாவில் என்ன அர்த்தம் இருக்கும், என்ன ஆழம் இருக்கும், என்ன பொறுப்பு இருக்கும்? சினிமாங்கிறது ஒருத்தர் தயாரிப்பாளர் வந்து முதலீடு செஞ்சு தயாரிக்கிறாரு. அவரை பொறுத்த வரைக்கும் அது ஒரு தொழில், அது ஒரு முதலீடு. அதில் பங்கு பெறும் இயக்குனருக்கு வந்து அது ஒரு கலையாக அவர் கருதலாம். ஆனால் அவருக்கு வந்து அந்த முதலீட்டுக்கான லாபத்தை சம்பாதிக்க தர வேண்டிய பொறுப்பும் இருக்குது. அப்போது வந்து அவரால் முழுமையாக தான் விரும்பியபடி வெ வெளிப்படுத்த முடியாது. இப்போ ஒரு ஓவியர் வரையணும்னு வச்சுக்கோங்க. ஓவியம் வரையணுக்கு அதுக்கும் செலவாகும். ஒரு மூணு மாதம் ஒரு பெரிய ஓவிய ஆகும்னா ஒரு பெரிய ஓவியம் வரையறதுக்கு ஒரு மூணு மாதம் அவர் வேலை இல்லாமல் இருக்கணும். அவருக்கு தேவையான அடிப்படை தேவைகளுக்கான செலவு வேணும், வண்ணங்கள் வேணும், கேன்வாஸ் வேணும், அந்த மனநிலையை தக்க வைத்ததற்கான சூழல் வேணும், அதற்கான செலவு அவருக்கு வேணும். ஒரு உதாரணத்துக்கு அதுக்கு ஒரு ஒரு லட்ச ரூபா ஆகுதுன்னு வச்சுக்கோங்க. ஒரு ஒரு லட்ச ரூபா இருக்குது அப்படிங்கிறவர் தான், அதுக்கு பற்றின கவலை இல்லாத ஒருவர் தான் அந்த மூணு மாதம் செலவழித்து ஒரு ஓவியத்தை உருவாக்க முடியும். அப்புறம் அந்த ஓவியத்தை விற்று அதன் மூலமாக பணம் சம்பாதிக்கலாம், அது ரெண்டாவது விஷயம். ஆனால் அந்த மாதிரியான சூழல்லாம் கிடையாது தமிழ்நாட்டில், இந்தியாவில். ஸோ கடந்த காலங்களில் இதனால தான் வந்து புலவர்கள் இவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நிலச்சு வாழ்ந்தார்கள், அரசர்கள் போன்றவர்களை அண்டி இருந்தாங்க. கம்பராமாயணம் இயற்றப்பட்டது சடையப்ப வள்ளலின் உதவியினால். ஏன்னா அவர் ஒரு நிலச்சுவான்தார் அல்லது நிலக்கிழார். அவருடைய உதவியினால கம்பன் வந்து தன்னுடைய வயிற்றுப்பாட்டு பற்றி கவலைப்படாமல் வேலைக்கு போகாமல் கம்பராமாயணத்தை இயற்ற முடிந்தது. மேற்கு நாடுகளையும் பார்த்தீங்கன்னா பெரிய ஓவியர்களை வந்து பெரும் வணிகர்கள், செல்வந்தர்கள் வந்து அவங்கள பாதுகாத்தாங்க. அவங்களுக்கு தேவையான ஓவியங்கள் வரை வரைந்து கொடுப்பதற்கான வாய்ப்புகளை தருவதன் மூலமாக, அவர்கள் செலவுகளுக்கு உதவுவதன் மூலமாக அவங்களுக்கு அந்த வாய்ப்பு கிடைச்சிச்சு.
ஆனால் எல்லோருக்குமே அது கிடைக்கல. மைக்கேல் ஆஞ்சலோ மிக புகழ்பெற்ற ஒரு ஓவியர். அவருக்கு கிடைத்த வாய்ப்பு வந்து வான்கோவுக்கு கிடைக்கல. மிகவும் வறுமையில் அவர் துக் கஷ்டப்பட்டார். ஸோ இங்கே வந்து ஒரு கலை அப்படின்னா ஒரு முழுமையாக தன்னை வெளி கலைஞன் வெளிப்படுத்துவதற்கான வாய்ப்பு உலகமெங்குமே கிடையாது. அவன் எல்லோருமே வந்து மனிதர்கள், எல்லோருமே வந்து நடைமுறை வாழ்க்கையும் வாழ்ந்தாகணும். ஒருத்தன் வந்து தான் கலைஞன்கிறதுக்காக படைச்சிக்கிட்டே இருக்க முடியாது. அவனும் சாப்பிடணும், தூங்கணும், நான் அடிப்படை தேவைகளை க ப கவனித்து கொள்ளணும். அதற்கு தேவையான ஒரு கட்டுமானம் அவனுக்கு, வழிமுறை அவனுக்கு இருக்கணும். அப்போ சினிமாவில் வந்து சினிமா என்பது ஒரு கலை தான் கண்டிப்பாக. நல்லா அருமையான படங்கள் இருக்குது, ஏகப்பட்டது இருக்குது. ஆனால் அப்படிப்பட்ட ஒரு கலைப்படத்தை எடுக்கும் திறன் எந்த தமிழ் இயக்குனருக்காவது இருக்கா? எல்லாமே காம்ப்ரமைஸ் தான். ஆனால் அவங்க ஒரு நாலு படம் எடுத்தாங்கன்னா அப்புறம் அவங்க போடுற ஆட்டத்தை கவனிச்சு பாருங்க. முதல் படம் எடுக்கும்போது எவ்வளோ அமைதியாக இருப்பாங்க. அது ஹிட் ஆச்சுன்னே ரெண்டாவது படம் வாய்ப்பு கிடைக்கும். இன்னொன்று கவனித்து பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் முதல் படம் ஹிட்டு கொடுத்த யாருமே ரெண்டாவது படத்தை ஹிட்டு கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா முதல் படத்தை அப்படியே கற்பனையில் அப்படியே யோசிச்சு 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 மெருகேற்றிக்கிட்டே இருப்பாங்க ரொம்ப காலத்துக்கு. பத்து பதினஞ்சு வருஷம் மனசில் ஓட்டி வாய்ப்பு கிடைச்ச உடனே ஒரு அட்டகாசம்னு ஒரு படத்தை கொடுத்துட முடியும், அது சூப்பர் ஹிட் ஆயிரும். அப்புறம் ரெண்டாவது படத்துக்கு விஷயமே இருக்காது, மேட்ரே இருக்காது. ஃபஸ்ட்டு படம் நல்லா ஹிட் ஆயிருச்சு, இப்போ எதிர்பார்ப்பு அதிகமாக இருக்கும். அதை விட சிறந்ததாக ரெண்டாவது படத்தை கொடுக்கணும். அப்போது அதுக்கு இன்னொரு பதினஞ்சு வருஷம் இருபது வருஷம் யோசிச்சாதான் ரெண்டாவது படத்தை உண்மையாக உருவாக்க முடியும். ஆனால் அந்த சரக்கெல்லாம் ஃபஸ்ட்டு படத்துலேயே காலியாக இருக்கும். அப்போ ரெண்டாவது படத்தில் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா யாரும் பெருசாக ஹிட்டு கொடுக்க மாட்டாங்க. அப்படியே ஓரளவு ரெண்டாவது படம் ஹிட் ஆச்சுனாலும் கழுதையே கட்டெரும்பு ஆன மாதிரி அப்படியே அவங்களுடைய திறமை வந்து குறைஞ்சி கொண்டே தான் போகும். உண்மையான கலைஞன் அப்படிலாம் ஆக மாட்டான். உண்மையான கலைஞன் வந்து தொடர்ந்து நல்ல படங்களை எடுக்க எடுக்க முடியும். அதுக்கு நல்ல உதாரணம் வந்து அகிரோ குரோசாவா. தொடர்ந்து வாழ்வின் இறுதி காலம் வரைக்கும் அருமையான படங்களை அவர் கொடுத்துக்கிட்டு இருந்தார். அதுவும் ஒரே மாதிரியான படங்கள் கிடையாது, வெவ்வேறு விதமான படங்கள், வரலாற்று படங்கள், குடும்ப படங்கள், இப்படின்னு பல விதமான படங்கள் அவர் எடுத்திருக்காரு. அதுதான் ஒரு கலைஞனுக்கு அழகு. ஒருவன் உண்மையிலேயே ஒரு கலைத்திறமை கொண்டவனாக இருந்தான் அப்படின்னா அவனை புரிந்து கொள்வார்கள், அவனுக்கான வாய்ப்பு கிடைக்கும். இந்தியாவில் தமிழ் சூழல் அது சிரமம் அப்படின்னாலும் ஒருவன் முதல்ல தன்னுடைய கலைத்திறமையை வெளிப்படுத்தணும்ல.
ஆனால் இங்கே என்னென்னா சினிமா வந்து எளிய மக்களையும் போய் சேருது. அப்போ வந்து சினிமாவில் ஒருத்தன் என்ன வெளிப்படுத்துகிறோங்கிறதுக்கு ஒரு கவனம் இருக்கணும், ஒரு பொறுப்புணர்வு இருக்கணும். ஒரு பொறுப்புணர்வு கொண்டவனால் சமூகத்தில் இயங்குவதற்கு தகுதி கொண்டவன். இன்னைக்கு எல்லாருமே பார்த்தீங்கன்னா சமூகத்தில் யாருக்குமே எந்த பொறுப்பும் கிடையாது. தன்னோட வாழ்க்கைக்கு பொறுப்பெடுத்து கொண்ட ஒருவன், திறன் கொண்ட ஒருவனால தான் மற்றொரு வாழ்க்கைக்கு பொறுப்பெடுத்து கொள்ள முடியும். இவங்க பெரும்பாலும் தன்னோட வாழ்க்கைக்கே த பொறுப்பெடுத்து கொள்ள திறன் அற்றவர்கள். அடுத்து தன்னோட குடும்பத்தை கவனிக்கும் திறமாத திறனாவது அவங்களுக்கு இருக்கான்னு பார்த்தா அதுவும் இருக்காது. ஆனால் இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, தான் கலைஞன் அப்படிங்கிறதுனால தனக்கு சமூக பொறுப்பு இருக்குங்கிற மாதிரி பாவலா காமிச்சிக்கிட்டு தனக்கு தெரிஞ்சதெல்லாம் வந்து கொட்டுறது. கொட்டிட்டு அதுக்கு வேற அங்கீகாரத்தையும் எதிர்பார்ப்பாங்க. தமிழ் மக்களுக்கு அறிவே கிடையாது, யாரும் எதையும் புரிந்து கொள்ளவே மாட்டேங்கிறாங்க அப்படின்னு பேசுவாங்க. இவங்கெல்லாம் தனிப்பட்ட வாழ்க்கையை பார்த்தீங்கன்னா எளிய மனிதர்களோட வாழ்க்கையை விட மிக கேவலமாக இருக்கும். அவங்களுக்கு இருக்கிற அந்த பணம், புகழ், பிரபல்யம் இதன் மூலமாக அவங்க மறைச்சிக்கிட்டு போலியாக வேஷம் போட்டு வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. சினிமானால எந்த சிந்தனையும் உருவாக்க முடியாது. அப்படி சிந்தனையை உருவாக்கக்கூடிய படங்கள் ஆயிரக்கணக்கில் ஏற்கனவே இருக்கு. அதையே நம்ம புரிந்து கொள்ளாத போது இன்னும் ஒரு படத்தை எடுத்து சிந்தனையெல்லாம் உருவாக்க முடியாது. எல்லாம் சும்மா வாய்ச்சவடால் இதெல்லாம். ஒரு எளிய மனிதர்களுக்கு வந்து சிந்திக்கும் திறனற்றவர்கள், அவர்கள் வாழ்க்கையை நம்பி வாழ விரும்புபவர்கள். அதனால தான் அவங்க வந்து நடிகர்கள் பின்னாடியும் அரசியல்வாதிகள் பின்னாடியும் ஓடிக்கிட்டு தங்கள் வாழ்க்கையை தொலைச்சிட்டு இருக்காங்க. இவர்கள் நம்பும் பொய் சொல்லும் பொய்களைய, இவர்கள் போடும் வேடங்களை நம்பி தங்கள் வாழ்க்கையை வீணடித்து கொண்டிருக்காங்க. உண்மையான சிந்தனை வந்து எழுத்துல உருவாகணும். ஒரு எழுத்துல வெளிப்பட்டுச்சுன்னா தென் அதை வந்து வாசிக்கும் திறன் கொண்டவர்கள் வாசித்து அதை குறித்து உரையாடி விவாதித்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அது பரவலாக கவனம் பெறும். அப்படிதான் சிந்தனை வளரும். ஏன்னா எளிய மனிதர்களால் ரொம்ப சிக்கலான விஷயங்கள்லாம் புரிந்து கொள்ளவே முடியாது, ஏற்றுக்கொள்ள முடியாது. ஆனால் என்ன என்ன பண்ணுறாங்கன்னா பரபரப்பை கிளப்பறக்காக அது எதையாவது சொல்லிட்டு சிந்தனை அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க இங்கே. அது வந்து காலங்காலமாக அதான் நடந்து வந்துக்கிட்டு இருக்கு. ஜெயகாந்தன் அக்னி பிரவேசம்ங்கிற ஒரு கதை எழுதினாரு, மிக முக்கியமான கதை அது. ஆனால் அதை வந்து எதுக்கு அவர் ஆனந்த விகடனில் எழுதணும்? ஒரு சிந்தனை அதில் வெளிப்படுவது ஒரு சிந்தனைனா அதை வந்து ஒரு கட்டுரையாக வெளிப்படுத்தியிருக்க முடியாதா?
சும்மா போகிற போக்கில் எதையாவது எழுதி மக்கள் மனதை காயப்படுத்தி அவர் உணர்ச்சிகளை தூண்டி விட்டுட்டு அது மூலம் சிந்தனையை வளர்க்க முடியாது. சிந்தனைக்கும் உணர்ச்சிக்கும் எந்த தொடர்பும் கிடையாது. முதல்ல உணர்ச்சிகளை கொண்டு சிந்தனையை தூண்ட முடியாது. ஆனால் இதெல்லாம் எந்த அடிப்படை புரிதலும் கிடைக்க இல்லாதவங்க தான் இன்றைக்கு வந்து எல்லா பக்கமும் சத்தம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. கொஞ்சம் சுற்றியும் கவனித்து பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த யா எவ்வளோ பேர் போலிகள், எவ்வளவு அடிமுட்டாள்கள் தங்களை சிந்தனையாளர்களாக முன்வைக்கிறாங்கன்னு நீங்களே கவனித்து புரிஞ்சு கொள்ளலாம். அதான் சொல்கிறேன், தமிழில் சிந்தனையாளர் சொல்லப்படுறவங்களுடைய வார்த்தைகளை, வாழ்க்கையை நம்ம ஆங்கிலப்படுத்தி வெளியிட்டோம்னா எவனும் மதிக்க மாட்டான். ஏன்னா போதுமான சிந்தனை உலகில் ஏற்கனவே இருக்கு. அதையே கிரகித்து கொள்ள முடியல. அதனால் அதை அவற்றினாலே நம் வாழ்க்கையில் எந்த மாற்றமும் பெரிதாக ஏற்படலை. சிந்தனைங்கிற சும்மா அரிப்பு கிடையாது, அது ஒரு வாழ்க்கையில் ஏற்படுகிற முக்கியமான மாற்றம். அது முதல்ல அந்த சிந்தனை வெளிப்படுத்தோட வாழ்க்கையில ஏற்பட்டிருக்கணும். அதையெல்லாம் எதுவும் செய்யாம எவனாவது இழிச்சுவாயன் கிடைச்சா அவன் தள்ள மிளகா அரைக்கிறதா சிந்தனையாளர்கள் செய்யும் வேலை. இதெல்லாம் நம்ம தான் கவனிக்கணும். எளிய மனிதர்கள் கவனித்து ஏமாந்துடக்கூடாது இவங்களெல்லாம் நம்பி. நானும் என் வாழ்க்கை இப்படிப்பட்ட சிலரை நம்பி தொலைத்தவன் தான். அதனால தான் இவ்வளோ காத்திரமாக பேச வேண்டியதாக இருக்குது. தமிழில் தவிர எதுவுமே தெரியாத தற்கூரிகள்லாம் தங்களை சிந்தனையாளர்னு முன் வச்சுக்கிட்டு இருக்காங்க. வெளிநாடுகளுக்கு வேற வந்து வகுப்பெடுக்கிறாங்க, வாழ்க்கை குறித்து போதிக்கிறாங்க. தமிழ்நாட்டு திரைப்படங்களை பார்த்தாலே தெரியும் நம்மளுடைய தரம் எந்த லட்சணத்தில் இருக்குது அப்படின்னு. ஸோ இதை கவனிக்கணும், மக்கள் புரிந்து கொள்ளணும். நம்ம வாழ்க்கையை வந்து பல விதங்களை நம்ம வீணடிச்சுக்கிட்டு இருக்கோம். நம்முடைய வாழ்க்கையை வாழ்வதற்கான முழு பொறுப்பும் நம்முடையது. அதை வந்து தகுதியற்றவர்களுக்கு தாரை வார்த்து நம்மனாலே தரம் தாழ்த்தி கொள்ளக்கூடாது. இதை பற்றி இன்னும் விரிவாக பேசலாம். ஆனால் நிறைய பேசியிருக்கேன் ஏற்கனவே. ஆர்வம் இருக்கிறவர்கள் அதை கேளுங்க. நான் அப்பப்போ தொடர்ந்து பேசுகிறேன். நம் வாழ்க்கை நம் தேர்வு, நம் வாழ்க்கை நம் பொறுப்பு.